Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சூர்யா டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஸ்ரீ சூர்யா டெக்ஸுங்க. வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கியிருக்கு. ஸ்ரீ சூர்யா டெக்ஸோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செட் வைஸ் மட்டும்தாங்க. எப்படி சூரத் மில்லில் செட்டு செட்டாக கட்டு கட்டாக கலெக்ஷன் கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஸ்ரீ சூர்யா டெக்ஸில் செட் வைஸ் மட்டும்தான், நீங்கள் கலந்து எடுக்க முடியாது. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. சூரத் மில் விலைக்கே கிடைக்கும். வெறும் 105 ரூபாங்க. 105 ரூபாயிலே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 105 ரூபா, 130 ரூபா, 150, 180, 200, 230, 250ன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கிறதுனால, ஹை குவாலிட்டியில் கிடைக்கிறதுனால எடுத்து வைக்கிற வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. செட் செட்டு கிடைக்கிறதுனால ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. டிசைன்ஸ் மாடல்ஸ் ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து இறங்கியிருக்கு தீபாவளிக்கு. அதனால வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. வீட்டில் வச்சு வர மாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்க சரி, நீங்கள் ஈரோடு ஸ்ரீ சூர்யா டெக்ஸ் வந்தீங்கன்னா புது புது கலெக்ஷன், இப்போ என்ன ட்ரெண்டிங், இந்த தீபாவளிக்கு எந்த கலெக்ஷன் ஓடும், அந்த மாதிரி ஏகப்பட்ட புது கலெக்ஷன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதனால் வியாபாரிகளாக உடனே கிளம்பி நீங்கள் தீபாவளி கலெக்ஷன் இருக்க ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சூர்யா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 காட்டன் சேலை வெறும் 5 ரூபாய்க்கு ஆஃபருங்க. அதாவது மினிமம் பில்லு 10,000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற கஸ்டமர் எல்லாத்துக்குமே 5 காட்டன் சேலை வெறும் 5 ரூபாய்க்கு ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் அந்த ஆஃபர் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதனால் கஸ்டமர்லாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சூர்யா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஸ்ரீ சூர்யா டெக்ஸ் ஈரோட்டில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க திருவேங்கடசாமி வீதியில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் வியாபாரிகளாம் தீபாவளி கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சூர்யா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அவங்களும் உங்க கலெக்ஷன் ஃபுல்லாக காட்டிருக்காங்க, நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். வணக்கம்மா, நம்ம ஷாப் நேமுங்க?
வணக்கங்கண்ணா. அண்ணா நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூர்யா டெக்ஸுங்கண்ணா.
ஷாப் எங்கம்மா இருக்குது?
அண்ணா ஈரோட்டில் PS பார்க்கில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் ஈரோடு வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா டீட்டெயில் சொல்லிடுவோங்கண்ணா.
நம்மளோட மெயினாக சேரீ கலெக்ஷன் ஹோல்சேலுங்களா?
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் தாங்கண்ணா, செட் வைஸ் தாங்கண்ணா எடுத்துக்கணும்.
ஓ, மெயினாக செட் செட்டாக கொடுப்பீங்க.
ஆமாங்கண்ணா.
செட்னா எந்த மாதிரிங்க?
அண்ணா இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செட் வந்துருங்கண்ணா. ஒரு செட்டுக்கு 4 பீஸ், 6 பீஸ், 8 பீஸ் வருங்கண்ணா.
ஓ, செட் செட் மட்டும் தான், சிங்கிள் தனி தரமானீங்க.
ஆமாங்கண்ணா. அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா.
சரிம்மா, இப்போ தீபாவளி வர வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய கொண்டாந்துருக்கீங்களா சூர்யா டெக்ஸில்?
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நியூ ஷாப் நியூ கலெக்ஷன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா நம்ம கடையில்.
கடையும் புதுசு, கலெக்ஷனும் புதுசு.
ஆமாங்கண்ணா, கடையும் புதுசு, கலெக்ஷனும் புதுசுங்கண்ணா.
சூப்பர்மா, ஈரோட்டில் மிக பிரம்மாண்டமா ஸ்ரீ சூர்யா டெக்ஸுங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா, புதுசு ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, கஸ்டமருக்கு ஆஃபர் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா ஆஃபர் இருக்குங்க. நம்ம கடையில வந்துட்டு 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இந்த 5 காட்டன் சாரி வெறும் 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
அடேங்க அப்பா, என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, ஒவ்வொரு கலரும் அழகா இருக்கும் பாருங்கண்ணா.
ஒரு சேலை 1 ரூபா கணக்கு தான்.
ஒரு சேலை 1 ரூபா கணக்கு தாங்க. நம்ம கடையில பர்ச்சேஸ் பண்ற 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வெறும் 5 ரூபாய்க்கு இந்த 5 காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
5 சேலை 5 ரூபா ஆஃபரு.
ஆமாங்கண்ணா, தீபாவளி அதிரடி ஆஃபருங்கண்ணா. ஈரோடு சூர்யா டெக்ஸுக்கு வந்தா நல்ல வியாபாரம் பார்க்கலாங்கண்ணா இந்த தீபாவளிக்கு.
ஓகேம்மா, கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா காஞ்சி காட்டனுங்கண்ணா.
ஓகேம்மா,
காஞ்சி காட்டன்ல பாத்தீங்கன்னா டிசைன் நல்லா அழகா இருக்கும் பாருங்கண்ணா.
இதில் நியூ மாடலாக இருக்குமா?
ஆமாங்கண்ணா, புது புது மாடல் தாங்கண்ணா.
ஓகே, தீபாவளி ஸ்பெஷல்
தீபாவளி ஸ்பெஷல் சூர்யா டெக்ஸ்ல புது புது கலெக்ஷன் நியூ குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம ஈரோடு ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்.
ஆமாங்கண்ணா, ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்ல எல்லாமே புது கலெக்ஷன், எல்லாமே புது குவாலிட்டிங்கண்ணா.
ரேட்டு மந்த சேலை
இந்த சேலையோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 105 ரூபாங்கண்ணா, வித்தவுட் பிளவுஸுங்கண்ணா.
வெறும் வெறும் 105ஆ?
வெறும் 105 ரூபா தாங்கண்ணா.
பா, சேலை செம்மையாக இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, வெறும் 105 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா. சேலை இதில்
இதுல பாத்தீங்கன்னா செட்டுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
ஓகேம்மா, 5 பீஸு
ஆமாங்கண்ணா, 5 பீஸ் செட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
செட்டாக தான் கொடுப்பீங்க.
ஆமாங்கண்ணா, செட்டு தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாதுங்கண்ணா. இது முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்கான கடைங்கண்ணா நம்ம சூர்யா டெக்ஸ்.
ஈரோடு சூர்யா டெக்ஸ்.
ஆமாங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அண்ணா, நம்ம சூர்யா டெக்ஸ்ல அடுத்து பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்பன் காட்டனுங்கண்ணா.
ஸ்பன் காட்டன்.
ஆமாங்கண்ணா, இதுல பாருங்க ஃபுல்லா தாமரை டிசைன்ல அழகா வந்துருங்கண்ணா.
பா,
பார்டர் வந்துட்டு ஒயிட் பேஸ்ல வந்துருங்கண்ணா.
சேலை செம்மையாக இருக்குமா?
ஆமாங்கண்ணா, இது வந்துட்டு இதோட பிளவுஸுங்கண்ணா பிளைன்ல வந்துருங்கண்ணா.
ஓகே,
சாரியோட முந்தி பாத்தீங்கன்னா ஒயிட் பேஸ்ல அதே border design saree design mix ஆகி நல்ல சூப்பரா லுக்கா வந்துருங்கண்ணா.
எவ்வளோ ஒரு 300 வருமாம்மா?
அவ்வளோ ரேட்லாம் இல்லைங்கண்ணா, வெறும் 140 ரூபாய்க்கு வித் பிளவுஸோட நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, வெறும் 140ஆ?
ஆமாங்கண்ணா, வெறும் 140 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, சேலை அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இதுல செட்டுக்கு பாத்தீங்கன்னா 4 கலர் வருங்கண்ணா.
ஓகேம்மா,
4 நம்ம செட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
செட் செட்டாக தான் கொடுப்பீங்க, கலந்து இருக்க முடியாதுங்க.
ஆமாங்கண்ணா, செட்டு செட்டு தாங்கண்ணா, கலந்தெல்லாம் எடுக்க முடியாதுங்கண்ணா. ஃபுல்லா இது பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கான கடைங்கண்ணா. வீட்டுல வச்சு சேல் பண்றவங்க, லேடிஸ் வீட்டுல வச்சு சேல் பண்றவங்களுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்கண்ணா.
எப்படி சூரத்தில் செட் செட்டாக கட்ட கட்ட கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி தான்
அதே மாதிரி தாங்கண்ணா நம்ம சூர்யா டெக்ஸ்லயும்.
ஈரோட்டில் ஒரு சூரத் சூர்யா டெக்ஸ்.
ஆமாங்கண்ணா, ஈரோட்டில் ஒரு சூரத்துங்கண்ணா.
ஓகே, நம்பி வரலாங்க.
நம்பி தாராளமா வந்து எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாங்கண்ணா.
சரிம்மா, ஞாயிற்றுக்கிழமை காட்டுறக்கா?
எல்லா நாளுமே கடை இருக்குங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அண்ணா, அடுத்து நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பவுடர் கிரேப்புங்கண்ணா. இது ஆமாங்கண்ணா, பவுடர் கிரேப்புங்கண்ணா.
பவுடர் கிரேப்.
கிளாத்தே நல்லா சாஃப்டா இருக்குங்கண்ணா. இந்த டிசைன் பாருங்க, சாரி ஃபுல்லா பட்டர்ஃப்ளை பார்டர்ல பாத்தீங்கன்னா செடியோட வந்துருங்கண்ணா.
பா, அருமையாக இருக்குது.
சாரி பார்க்கவே ஒரு நேச்சர் லுக்ல இருக்குங்கண்ணா. சாரியோட முந்தி பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல வந்துருங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்குமா சேலை, புது மாடலு
ஆமாங்கண்ணா, சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பூ டிசைன்ல கான்ட்ராஸ்டா வந்துருங்கண்ணா.
அருமையாக இருக்குது பாருங்க.
அருமையா இருக்குங்கண்ணா, சூப்பரா இருக்கும். நீங்க கட்டினாலே தனியா லுக்கா இருக்குங்கண்ணா.
ரேட்டுமா
இதோட ரேட்டு வெறும் 160 ரூபாங்கண்ணா. வீடியோக்காக கவர்லாம் எடுத்திருக்கோம். கவர் பேக்கிங்கோட 160 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 160ஆ?
வெறும் 160 ரூபாங்கண்ணா.
பா,
இதுக்கு பாத்தீங்கன்னா செட்டுக்கு 4 டிசைன் வருங்கண்ணா.
ஒரு 300 350 இது போடலாமா? கட்டாயமா நல்ல லாபம்.
நல்ல லாபங்கண்ணா. நீங்க எடுத்துட்டு போய் தாராளமா நீங்களே ஹோல்சேல் ரேட்டுக்கு விற்கிற அளவுக்கு தாங்க நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம ஈரோடு ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்.
நம்ம ஈரோடு ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்ல நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க நல்ல லாபத்துக்கு வச்சு விற்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, கடை இன்னொரு Address சொல்லிடுங்க எங்கே இருக்குன்னு.
ஆனா PS park, Erode PS பார்க்ல இருக்குங்கண்ணா. PS park Thiruvengadasamy வீதிங்கண்ணா. நீங்க ஈரோடுக்கு வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா Address சொல்லுவாங்கண்ணா.
நம்பி வரலாம்.
நம்பி தாராளமா வரலாங்கண்ணா.
ஆனால் என்னைக்கு நட்ட வராது ஏமா?
நட்டன்ற வார்த்தைக்கே இடம் இருக்காங்கண்ணா. நல்ல லாபம் கிடைக்குங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் காட்டனுங்கண்ணா.
ஹவுஸ்ஃபுல் காட்டன்.
ஆமாங்கண்ணா, லைட் கலர் டார்க் கலர் காம்பினேஷனுங்கண்ணா. இது இந்த கிரீன் கலருக்கு நேவி ப்ளூ பார்டர்ல லுக்கா சூப்பரா இருக்குங்கண்ணா.
சேலை செம்மையாக இருக்குமா?
சூப்பரா இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முந்தியும் அதே மாதிரி Green, navy blue, light dark கலர்ல மிக்ஸ் ஆகி வந்துருங்கண்ணா. பிளைன்ல பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
இதெல்லாம் வெளியில் 400 500 கம்மி தரமாட்டாங்கம்மா. நம்மக்கிட்ட
ஆமாங்கண்ணா, நம்மகிட்ட வெறும் 170 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 170?
வெறும் 170 ரூபாய்க்கு சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, காரணம் ஹோல்சேலு.
காரணம் ஹோல்சேல் தாங்கண்ணா. நம்மகிட்ட எடுத்துட்டு போய் நீங்க ஹோல்சேல் ரேட்டுக்கு நல்ல ரேட்ல விற்கலாங்கண்ணா.
பா
இது பாத்தீங்கன்னா செட்டுக்கு 6 கலர் வருங்கண்ணா.
ஓகேம்மா.
ஒரு செட் எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட ஃபுல்லா ஹோல்சேல் தாங்கண்ணா, ரீட்டெயில் இல்லைங்கண்ணா.
பா இதெல்லாம் தீபாவளி புது மாடலாக இருக்குமா?
புது மாடலுங்கண்ணா, நியூ கலெக்ஷனுங்கண்ணா. நம்ம கடை நியூ ஷாப்ன்றனால நம்ம நியூ கலெக்ஷன் புதுசு புதுசா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
புது வந்தால் அள்ளிட்டு போகலாம்.
வந்து நீங்க நிறைய எடுத்துட்டு போலாங்கண்ணா. இப்ப நேர்ல வர முடியாதுன்னு யோசிக்கிறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம அதுல கூட போட்டோ எடுத்து அனுப்புவோங்கண்ணா. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குங்கண்ணா.
பண்டில் பண்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பண்டில் பண்டிலா ஆர்டர் பண்ணிக்கலாங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நேர்ல கடைக்கு நேர்ல வந்து கிளாத்தை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு செட் எடுக்கிறப்ப கூட நீங்க 3 செட்டு 4 செட்டு சேர்த்து எடுத்துட்டு போவீங்கண்ணா.
அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ஒரு நம்பிக்கை வருங்கண்ணா. நேர்ல வந்தீங்கன்னா நல்லா இருக்கு, நம்ம நல்ல லாபத்துக்கு விற்கலான்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்கண்ணா.
ஈரோடு சூர்யா டெக்ஸே பரவாயில்லப்பா நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க 4 பேர் சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. நீங்க போய் ஒரு 4 பேருக்கு சொல்ற அளவுக்கு தானே நம்ம கடையில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நம்ம வெறும் சாம்பிளுக்கு தாங்கண்ணா வச்சிருக்கோம்.
மிக பிரம்மாண்டமாக. ஆமாம், ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பிரம்மாண்டமா இருக்குங்கண்ணா நம்ம கடை. பாக்கலாங்கண்ணா. ஹார்ட் டிசைன்ல சூப்பரா இருக்குங்கண்ணா.
பா அட்டகாசமாக இருக்குது.
நல்லா லுக்கா இருக்குங்கண்ணா. சாரி பார்க்கவே ஹார்ட் டிசைன்ல நியூ மாடல்ல இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முந்திலையும் ஹார்ட் வந்துருங்கண்ணா.
கொண்டு போனால் படப்படன்னு போயிருமா?
படப்படன்னு வித்து போயிருங்கண்ணா. நல்ல நியூ கலெக்ஷனுங்கண்ணா. இதெல்லாம் மாடலை பார்க்கும் போதே அவங்களுக்குலாம் வாங்கணுன்ற ஆசை வந்துருங்கண்ணா.
அப்படிங்க அப்பா. 2024 தீபாவளி ட்ரெண்டிங்.
ஆமாங்க, தீபாவளி ட்ரெண்டிங்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. இதுக்கு பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிளைன்ல வந்துருங்கண்ணா.
ஓ, பிளைன் ப்ளவுஸு
ஆமாங்கண்ணா. இந்த சாரி பார்க்கும்போதே தனியா தெரியுங்கண்ணா. மத்த டிசைனோட வைக்கும் போது இது பார்க்கும் போதே மத்தவங்க கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது. ரேட் எவ்வளோ அந்த சேலை?
இந்த சேலையோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 170 ரூபாங்கண்ணா பிளவுஸோடங்கண்ணா.
இப்போ வெறும் 170.
ஆமாங்கண்ணா, வெறும் 170 ரூபாங்கண்ணா வித் பிளவுஸோட. இதுக்கு பாத்தீங்கன்னா செட்டுக்கு 6 கலர் 4 கலர் ரெண்டுமே வருங்கண்ணா.
நல்ல லாபத்துக்கு வித்து போடலாம்.
நல்ல லாபத்துக்கு நீங்க எங்க கிட்ட வாங்கிட்டு போய் நீங்க ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு வச்சு நீங்க நல்ல லாபம் பாக்குற அளவுக்கு இருக்குங்கண்ணா. நம்ம கடையில எல்லாமே நம்ம கடையில ஃப்ரெஷ் பீஸ் தாங்கண்ணா.
ஓகேம்மா, அது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தானே இருக்கு எல்லாமே? ஓகேம்மா, எல்லாம் செட் வைஸ் தான்.
செட் வைஸ் மட்டும் தாங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பாக்கலாங்கண்ணா. அண்ணா நெக்ஸ்ட் நம்ம ஷாப்ல பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஜெரி காட்டனுங்கண்ணா.
ஜெரி காட்டன்.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துருங்கண்ணா.
இப்போ நல்லா
முந்தியில பாத்தீங்கன்னா மாங்காய் டிசைன் போட்ட டிசைன் வந்துருங்கண்ணா.
நல்லா ஃபேன்சியாக இருக்குமா?
நல்ல ஃபேன்சியா இருக்குங்கண்ணா. கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது.
அட்டகாசமா இருக்குங்கண்ணா. பார்டர் பாத்தீங்கன்னா கோல்டு லைன்ஸ் எல்லாம் சூப்பரா வந்துருங்கண்ணா.
பரவாயில்லம்மா, நம்மகிட்ட கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் தாங்கண்ணா. இது பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
பிளைன் ப்ளவுஸ்.
ஆமாங்கண்ணா. ஃபுல்லா கான்ட்ராஸ்டா இருக்குங்கண்ணா.
இப்போ
பார்க்கவே ஒரு பட்டு ஃபீல்ல இருக்குங்கண்ணா.
இதுவுமே ஒரு 450 ரூபா வருமா?
வெறும் 205 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா இந்த சேலை வித் பிளவுஸோட.
என் வித்து ப்ளவுஸோடையா?
ஆமாங்கண்ணா. ஜாலர் ஒர்க்கு நல்லா நீட்டா வந்துருங்கண்ணா.
இப்போ
பார்க்கவே ஒரு பட்டு ஃபீல்ல இருக்குங்கண்ணா.
சூரத் போனால் இந்த ரேட்டு கிடைக்காதம்மா.
சூரத் போனா கூட இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்கண்ணா.
இப்போ அப்படியே மில் பர்ச்சேஸ் அப்படியே.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா கலருக்கு 6 பீஸ் வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா, ஏகப்பட்ட கலர் டிசைன் நிறைய இருக்குது பாருங்கள்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நம்ம வெறும் சாம்பிளுக்கு தாங்கண்ணா வச்சிருக்கோம். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
அப்படி செட் செட்டாக எடுத்துக்கலாம்.
செட்டு செட்டா எடுத்துக்கலாங்கண்ணா. நீங்க ஒன்னு எடுக்கணும்னு நினைச்சு வரவங்க கூட 4 செட்டு 5 செட்டு சேர்த்து எடுத்துட்டு போவீங்கண்ணா. அப்படி இருக்குங்கண்ணா.
10,000 10,000 எடுக்கலான்னு வருவாங்க. ஆனால் 1 லட்ச ரூபாய்க்கு பில் போடுவாங்க.
ஆமாங்கண்ணா.
கலெக்ஷன் நல்லா இருக்குது பாருங்க.
சூப்பரா இருக்குங்கண்ணா. நம்ம கடையில கலெக்ஷன் எல்லாமே நல்ல குவாலிட்டி நல்ல ரேட்டுக்கு கொடுத்துட்டு
இப்போ சொல்கிற மாதிரி ரேட்டு சீப்பாக இருக்குமா?
ஆமாங்கண்ணா, ரேட்டு சீப்பா இருக்கனால குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்கன்னா. நம்ம கடையில ஃபுல்லா குவாலிட்டியான இதுதாங்கண்ணா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேம்மா, ஒரு டைம் மட்டும் ரெகுலர் ஆயிடுவாங்க.
ஆமாங்கண்ணா, பாக்கலாங்க.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அண்ணா அடுத்து நம்ம கடையில பார்க்க போறதுங்கன்னா மவுஸ் சிஃபானுங்கண்ணா.
மவுஸ் சிஃபான்.
ஆமாங்கண்ணா, இதுல பாத்தீங்கன்னா சாரி பாத்தீங்கன்னா பிளைனா வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
இதுல பாத்தீங்கன்னா மேல் பார்டர் பாத்தீங்கன்னா சில்வர் லைன்ஸ்ல வந்துருங்கண்ணா.
ஓ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, இதுல பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் 2 கலர் அப்படிதாங்கண்ணா பாத்திருப்போம். இதுல பாத்தீங்கன்னா 3 கலர் இருக்குங்கண்ணா. பார்டர் ஒரு கலர்ல, அதுக்கு மேல சின்ன லைன்ஸ் ஒரு கலர்ல இருக்குங்கண்ணா.
ஓ
நல்லா டிஃப்ரெண்டா இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா.
நல்லா ட்ரெண்டிங்கான சாரீங்கண்ணா இதெல்லாம்.
மவுஸ் சிஃபான்
ஆமாங்கண்ணா, மவுஸ் சிஃபானுங்கண்ணா. பிளவுஸும் முந்தைய ரன்னிங்லேயே வந்துருங்கண்ணா.
கலர்ஸ் நிறைய இருக்க மாட்டேங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குங்கண்ணா. கலர்ஸும் அதே மாதிரி இதுலயும் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட் தாங்கண்ணா. நல்ல மூவ் ஆயிட்டு இருக்குங்கண்ணா. இந்த சாரியில ரேட்டு வெறும் 255 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ரேட் எவ்வளோம்மா வியாபாரி கொடுக்குற ரேட்டு? பரவாயில்லைங்க, cheap and best.
Cheap and பெஸ்டா நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவீங்க.
பக்காவா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம கடையில பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஜிஎஸ்டி பில்லு ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ஒரு செட் எடுத்தாலும் சரி, 10,000 ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, ஜிஎஸ்டி பில்லு தாங்கண்ணா. பில்லு இல்லாம தரது இல்லைங்கண்ணா.
எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும்.
எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குங்கண்ணா சூர்யா டெக்ஸை பொறுத்த வரைக்கும்.
புதிய வியாபாரிங்க பழைய வியாபாரிங்க எல்லாம் நம்பி வரலாம்.
எல்லாருமே நம்பி வந்து நல்லா சந்தோஷமா எடுத்துட்டு போவாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஷாப்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா லெனின் காட்டனுங்கண்ணா.
ஓகேம்மா, ஃபேமஸான காட்டன்.
ஃபேமஸான காட்டனுங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா பூ டிசைன்ல வந்துருங்கண்ணா. பூ பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்குங்கண்ணா.
பெண்கள் பார்த்து அள்ளிக்குவாங்க மோய்,
பார்த்தாலே நல்லா அப்படியே அட்ராக்டா இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு சாரியும்
செம்மையாக இருக்குது. இல்லை டீச்சரு, ஆஃபீஸ் ஸ்டாப்பு,
எல்லாருமே தாராளமா கட்டலாங்கண்ணா.
ஒரு
முந்தி பாத்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் மாடல்ல வந்துருங்கண்ணா. வித் ஜாலரோட வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது. ரேட் எவ்வளோம்மா?
ஆமா, இதோட ரேட்டு வெறும் 299 ரூபா. 299க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படியேப்பா, கொண்டு போனால் 500 விற்று போடலாமே.
நீங்க தாராளமா 500 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
வியாபாரிக்கு தான் நல்ல லாபம்.
நல்ல லாபங்கண்ணா. தீபாவளிக்கு வந்து நீங்க சூர்யா டெக்ஸ் வந்து எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க நல்ல லாபம் பார்க்கலாங்கண்ணா தீபாவளியில.
ஓகேம்மா, அடுத்து தீபாவளி, அடுத்து பொங்கல் வர வருது.
ஆமாங்கண்ணா, இதுக்கு பாத்தீங்கன்னா செட்டுக்கு 6 கலர் வருங்கண்ணா.
ஓகேம்மா,
இது வந்துட்டு ஒரு செட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா சில்வர் லைன்ஸ்ல கான்ட்ராஸ்டா இருக்குங்கண்ணா சாரி.
சாம்பிளுக்கு ஒரு செட்டு எடுத்து பார்த்துட்டு கூட அப்படி ஆர்டர் கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா, சாம்பிளுக்கு நீங்க ஒரு செட்டு எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா பிடிக்குங்கன்னா நீங்க தாராளமா மறுபடியும் ஆர்டர் கொடுப்பீங்க.
அமௌண்ட்டு ஜிபே ஃபோன்பே பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரஷ் மெட்டீரியலுங்கண்ணா.
Crush material.
ஆமாங்கண்ணா, இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா செம்பருத்தி டிசைன்ல வந்துருங்கண்ணா.
ஓ, சீரியல் மாடல.
ஆமாங்கண்ணா, சீரியல் மாடலுங்கண்ணா. இது ஃபுல்லா நம்ம கடையில பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா கலெக்ஷன் மாறிட்டே இருக்குங்கண்ணா.
ஏம்மா, இது ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசுமான சேலை,
ஆமாங்கண்ணா, ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசுங்கண்ணா. நல்லா லுக்கா இருக்குங்கண்ணா. பார்டர்லயும் பாத்தீங்கன்னா செம்பருத்தி டிசைன் வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது.
அட்டகாசமா இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பூ மாதிரி வந்துருங்கண்ணா. அதே கலர்ல பிளைனா வந்துருங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த சேலை?
இந்த சேலை பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா நம்ம சூர்யா டெக்ஸ்ல.
285 தான்.
ஆமாங்கண்ணா, 285 தாங்கண்ணா.
பா
இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 6 கலர் வருங்கண்ணா.
ஓகே, இதை பார்த்தா கூட இது
நல்லா பாத்தீங்கன்னா இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குங்கண்ணா. பார்க்கும் போதே நல்லா அட்ராக்டா இருக்குங்கண்ணா. எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணுன்ற ஆசை வர அளவுக்கு நம்ம கடையில நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
புதுசாக பார்க்குறவங்க கூட நாமளும் ஒரு தொழில் செஞ்சு பார்க்கலாமா
அப்படின்ற நம்ம தொழில் செய்யலான்ற ஆசை கூட வருங்கண்ணா இந்த வீடியோ பார்க்கும்போது.
அந்த மாதிரி கலெக்ஷன்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ரன் ஆயிட்டு இருக்குங்கண்ணா. நல்ல ட்ரெண்டிங்கான மாடலுங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா நியூ லுக்குங்கண்ணா.
பா, இந்த மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கம்மா.
நம்ம கடையில தாங்கண்ணா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் புதுசுங்கண்ணா. நம்ம கடையில எல்லாமே ஈரோடு சூர்யா டெக்ஸ்ல நிறைய புது புது கலெக்ஷனுங்கண்ணா.
நம் ஈரோடு சூர்யா டெக்ஸில்
நம்ம கடையில பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா நிறைய கலெக்ஷன் மாறிட்டே இருக்குங்கண்ணா. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்துட்டு போலாங்கண்ணா.
என்ன
ஆனா நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டனுங்கண்ணா.
Pure காட்டன்.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா டை அண்ட் டை மாடல்ல வந்துருங்கண்ணா. பார்டர் பாத்தீங்கன்னா கோல்டு ஜருக வச்சு வந்துருங்கண்ணா. சாரில லைன் கூட வந்துருங்கண்ணா கோல்டு கலர்ல.
பா,
நல்லா பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்குங்கண்ணா டை அண்ட் டை மாடல்ல. இதுக்கு பாத்தீங்கன்னா பிளவுஸ் தனியா செப்பரேட்டா வந்துருங்கண்ணா.
ஓ, பிளவுஸ் தனியாக வந்துடுது.
ஆமாங்கண்ணா. அதுவும் அதே மாதிரி டை அண்ட் டை மாடல்லையே வந்துருங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த சேலை ரேட்டு?
இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபாங்கண்ணா.
பா,
299க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
என்ன இந்த சேலை என்னமா கேட்டு வச்சு பரவாயில்லையே.
ஆமாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா செட்டுக்கு ஒரு 6 கலர் வருங்கண்ணா.
ரேட்டு கடையில் 700 800 சொல்லுவாங்க.
நீங்க எடுத்துட்டு போய் அந்த ரேட்டுக்கு விற்கிற அளவுக்கு நீங்க இங்க வாங்குறதை விட நம்மகிட்ட வாங்கி நீங்க 700 ரூபா அப்படி விற்கிற அளவுக்கு நல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
டபுள் ட்ரிபிள் மடங்கு லாபம்.
நல்ல லாபங்கண்ணா உங்களுக்கு.
சீப் அண்ட் பெஸ்ட்னா சூர்யா டெக்ஸ் தான்.
ஆமாங்கண்ணா. நம்ம சூர்யா டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டிங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா.
எடுத்துட்டு போறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குங்கண்ணா. நல்ல டிசைனிங்ண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டை அண்ட் டை மாடல்ல சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஆனால்
பார்க்கும் போதே எடுக்கணுன்ற ஆசை வர அளவுக்கு இருக்குங்கண்ணா.
உங்களுக்கு லாபமே இல்லை, வியாபாரிக்கு தான் லாபம்.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு தேவை கஸ்டமர் நல்லா இருக்கணும்.
நம்மகிட்ட வாங்கிட்டு போய் அவங்க நல்ல லாபத்துக்கு வித்தா இன்னொரு நம்மகிட்ட நிறைய வாங்குவாங்கங்கண்ணா.
சூர்யா டெக்ஸ் ஈரோட்டில் ஒரு பேர் இருக்கணும்.
ஆமாங்க. நம்ம சூர்யா டெக்ஸ்ன்னு சொன்னாலே அவங்களுக்குலாம் நம்மகிட்ட இருக்க புது கலெக்ஷன் நல்லா ஞாபகம் வருங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பாக்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா மால்குடி கிரேப்புங்கண்ணா.
புது மாடலு.
புது மாடலுங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா சாரி டிசைனே டிஃப்ரெண்டா இருக்குங்கண்ணா. பாக்குறதுக்கே வித்தியாசமா சூப்பரா இருக்குங்கண்ணா. இதோட முந்தி பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல வந்துருங்கண்ணா.
பா, அட்டகாசமாக இருக்குமா சேலை.
ஆமாங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் பிளைன்ல அதே கலர்ல வந்துருங்கண்ணா. பார்டரோட கலர்ல வந்துருங்கண்ணா.
ரேட்டுமா அந்த சேலை நம்மகிட்ட?
இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 240 ரூபாங்கண்ணா. இந்த ரேட்டுக்கு ஜவுளி மார்க்கெட்ல யாராலையும் தர முடியாதுங்கண்ணா. நீங்க எத்தனை கடை ஏறி இறங்குனாலும் நம்ம கடை ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாதுங்கண்ணா.
பா, எங்கும் கிடைக்காத விலையில்.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா செட்டுக்கு 4 கலர் வருங்கண்ணா.
ஓ, 4 கலர் எப்படி?
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் நல்லா லுக்கா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பாருங்க, பார்க்கும் போதே வித்தியாசமா இருக்குங்கண்ணா. இந்த டிசைனே நல்லா அட்ராக்டிவா எடுத்துட்டு போலாம், நம்ம கட்டிக்கலாம் அப்படின்ற ஆசையெல்லாம் வர அளவுக்கு நம்ம கடையில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பா, நம்ம
கடை புது கடை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா புது கலெக்ஷன்ஸுங்கண்ணா.
புதிய வியாபாரி வந்து ஐடியா கொடுத்துருக்கோம், எப்படி விற்கிறது,
எப்படி விற்கிறதுன்னு ஐடியா கொடுத்துருவாங்கன்னா நம்ம கடையில பாத்தீங்கன்னா அதுக்கான ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கன்னா நீங்க கேட்கும் போது உங்க சைட்ல எந்த மாதிரி சாரி வியாபாரம் ஆகும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்கங்கண்ணா.
எவ்வளோ வச்சு விற்கலாம், என்ன சமாசாரம்.
எவ்வளவுக்கு விற்கலாம், நீங்க எடுத்துட்டு போறது எவ்வளவுக்கு லாபம் வச்சு விற்கலாம், எப்படி விற்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லிடுவோங்கண்ணா.
ஓகே, நம்பி வரலாம்.
நம்பி தாராளமா வரலாங்கண்ணா.
ஈரோடு சூர்யா டெக்ஸ்
நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பாக்குறது பாத்தீங்கன்னா பட்டர் சில்க்குங்கண்ணா.
Butter silk.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா டிசைன் பாத்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ல வந்துருங்கண்ணா. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ல இருக்குங்கண்ணா.
பா, நல்லா பிளாக் கலர் அழகாக இருக்கு பாருங்க சேலை.
வித்து ஜாலரோடங்கண்ணா.
சூப்பர்மா.
முந்தில வித்து ஜாலர், பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனா வந்துருங்கண்ணா.
பா, நல்லா ஹை ஃபேன்சி இதெல்லாம்.
நல்ல ஃபேன்சியா இருக்குங்கண்ணா. இது பார்க்கவே நல்லா லுக்கா இருக்குங்கண்ணா இந்த சாரீலாம். இதுக்கு பாத்தீங்கன்னா செட்டுக்கு 6 கலர் வருங்கண்ணா.
ஓகேம்மா.
இதுல பாத்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் இருக்கு, ஹார்ட் டிசைன் இருக்கு, இன்னும் நிறைய டிசைன் இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட கான்ட்ராஸ்டா நிறைய டிசைன் இருக்கு.
பா, இதெல்லாம் இல்லை பொட்டி கலெக்ஷன் அட்டகாசமாக இருக்குமா?
ஆமாங்க, நீங்க எடுத்துட்டு போய் நீங்க ஒரு பொட்டிக் வச்சிருக்கவங்களா நல்லா தாராளமா விற்கலாங்கண்ணா. இதுதாங்கண்ணா ஒரு செட்டு. ஒரு செட்டுக்கு 6 கலர் வரும். நீங்க இப்படி அப்படியே இந்த ஒரு செட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் செட்டாக தான் கொடுப்பீங்க.
செட்டா தாங்கண்ணா. நம்ம சூர்யா டெக்ஸை பொறுத்த வரைக்கும் செட் வைஸ் தாங்கண்ணா.
ஒரு செட்டாலும் கொரியர்.
ஒரு செட்டுனால தாராளமா கொரியர் பண்ணிக்கலாங்கண்ணா. நீங்க
ஓகேம்மா, நம்பி வரலாம், நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
சூர்யா டெக்ஸுக்கு நம்பி வரலாங்கண்ணா.
ஓகேம்மா, நம்பி முதல்ல இறக்கலாம்,
நம்பி நீங்க முதல்ல இறக்குறது வந்துட்டு உங்களுக்கே டபுள் மடங்கா நல்ல லாபமா கிடைக்குங்கண்ணா.
வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரீங்கண்ணா.
இப்போ தான் ட்ரெண்டிங்க
ஆமாங்கண்ணா, இதான் ட்ரெண்டிங். இதுல பாத்தீங்கன்னா சாரில பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல லேஸ் வந்துருங்கண்ணா. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒர்க்கோட வந்துருங்கண்ணா. சூப்பரா இருக்குங்கண்ணா. பிளவுஸ் டிசைனே பாத்தீங்கன்னா கண்ணை பறிக்குங்கண்ணா.
ஒர்க் ப்ளவுஸோட.
ஆமாங்கண்ணா, ஒர்க் பிளவுஸோட இதுதாங்கண்ணா இப்போ இன்ஸ்டா ட்ரெண்டிங்ண்ணா. நிறைய கலெக்ஷன் போயிட்டு இருக்குங்கண்ணா இன்ஸ்டால எல்லாம்.
வா, கொண்டு போய் ஈஸி விற்று போயிடும்.
இதுல ஈஸியா வித்துடலாங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். பார்க்கும் போதே நிறைய பேர் நான் வாங்கணுன்ற ஆசையிலே உங்க கடைக்கு வந்து நிறைய பேர் எடுப்பாங்கங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த சேலை?
இந்த சேலையோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 315 ரூபாங்கண்ணா.
வெறும் 315 ரூபா.
வெறும் 315 ரூபாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா லைட் கலரும் இருக்கு, டார்க் கலரும் இருக்குங்கண்ணா.
இந்த ப்ளவுஸே போட்டு 300 ரூபா.
ஆமாங்க, பிளவுஸோட வந்துருங்கண்ணா. பார்க்கவே நல்லா லுக்கா இருக்குங்கண்ணா.
ஓ, இதெல்லாம் ஃபேன்சி
ஃபேன்சி ஐட்டம்ண்ணா. நம்ம சூர்யா டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபேன்சியான ஐட்டம்னா நீங்க நம்பி வரலாம், தாராளமா நம்பி வரலாங்கண்ணா.
தீபாவளி அதிரடி கலெக்ஷன் தான்.
தீபாவளி அதிரடி கலெக்ஷன் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா கிளாத்தை ஃபீல் பண்ணி நல்லா நிறைய எடுத்துட்டு போலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பாக்கலாங்கண்ணா. ஆனா நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல முருகா பிரிண்ட் சாரிங்கண்ணா.
முருகா பிரிண்ட்டு
ஆமாங்கண்ணா, பார்க்கவே நல்லா லுக்கா இருக்கு பாருங்க. டை அண்ட் டை மாடல்ல ஒயிட் பேஸ்ல சூப்பரா இருக்குங்கண்ணா. இது பார்க்கும் போதே நிறைய எடுக்கலான்ற இது வருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
கிராண்டா இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடய வெறும் 325 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா நம்ம சூர்யா டெக்ஸ்ல.
வெறும் 325 ரூபா. கலெக்ஷன் நிறையா இருக்க மாட்டேங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நம்ம வந்துட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை நிறைய பேல் இறக்கிட்டே இருப்போங்க நம்ம சூர்யா டெக்ஸுக்கு.
சேலையை பார்த்தா கண்ணை பறிக்குதுமா.
நீங்க வந்துட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போலான்ற அளவுக்கு நம்ம கடையில் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க.
இந்த தீபாவளி ஈரோடு சூர்யா டெக்ஸ் தான்.
ஆமாங்கண்ணா, நல்ல நல்ல கலெக்ஷன் நீங்க வந்துட்டு எடுத்துட்டு போய் நீங்க நல்ல லாபத்துக்கு வச்சு விற்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரோஷினி சாரிங்கண்ணா.
ரோஷினி
ஆமாங்கண்ணா, தீபாவளிக்காக நல்ல நியூ கலெக்ஷன்ங்கண்ணா. இது நம்ம சூர்யா டெக்ஸ்ல தீபாவளி ஆஃபரா நம்ம எடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது தீபாவளி ஃபேன்சிங்கண்ணா.
தீபாவளி ஃபேன்சி சூப்பர்
இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா இந்த ஸ்டோன் ஒர்க்ல வந்துருங்கண்ணா. வித் ஜாலரோட வந்துருங்கண்ணா.
சூப்பர்மா,
நல்ல லுக்கா இருக்குங்கண்ணா. இது பார்க்கும் போதே சாரி ஃபுல்லா இது மாதிரி டை அண்ட் டை மாடல் வந்துருங்கண்ணா. கீழே சாரி ஃபுல்லாவே இந்த லைன்ஸ் வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குமா.
அட்டகாசமா இருக்குங்கண்ணா. நம்ம பிளவுஸுக்கு கூட கை லேஸு கூட இது மாதிரி வந்துருங்கண்ணா.
இப்போ இந்த ஸ்டோன்லாம் கொட்டாது இல்லைங்க?
கொட்டவே கொட்டாதுங்கண்ணா,
ஓகே, கேரண்டி ஐட்டம் தான்.
கேரண்டிங்கண்ணா. இதுக்கு பாத்தீங்கன்னா கலருக்கு 6ங்கண்ணா. ஒரு செட்டுக்கு 6 பீஸுங்கண்ணா.
ஓகேம்மா, 6 பீஸ்.
நீங்க எடுத்துட்டு போய் தாராளமா வித்துட்டு நீங்க எடுத்துட்டு போய் உடனே வித்துட்டு ரிட்டர்ன் ஆர்டர் வருவீங்கண்ணா.
இந்த சேலை எவ்வளோம்மா ரேட்டு?
இதோட ரேட்டு வெறும் 375 ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ அது ஃபேன்சிமா.
செம்ம ஃபேன்சிங்கண்ணா. இதெல்லாம் பாருங்க, பார்க்கும் போதே அவ்வளவு மின்னுதுங்கண்ணா இந்த ஸ்டோன்லாம்.
இப்போ ஜொலி ஜொலிக்குது தங்க நகை மாதிரி.
சூப்பரா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா சீக்கிரம் சேல்ஸ் ஆயிருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பாக்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரெயின்போ சாரிங்கண்ணா.
ரெயின்போ
ஆமாங்கண்ணா, பேருக்கு ஏத்த மாதிரியே நல்லா மல்டி கலர்ல இருக்குங்கண்ணா. அங்கங்க புட்டா டிசைன்ல ஸ்டோன் ஒர்க் வந்துருங்கண்ணா. சாரி ஃபுல்லா இந்த பார்டர்ல ஸ்டோனு வித் லேஸோட வந்துருங்கண்ணா.
சேலை அட்டகாசமாக இருக்குமா?
அட்டகாசமா இருக்குங்கண்ணா. கலரே பார்க்கும்போது கண்ணை பறிக்குங்கண்ணா, மல்டி கலர்ல.
அப்பா செமையாக இருக்குது பாருங்க சேலை.
ஆமாங்கண்ணா. இதோட ரேட்டு வெறும் 305 ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்பா நல்லா வானவில் மாதிரி எப்படி பாருங்க.
ஆமாங்கண்ணா, பார்க்கவே லுக்கா கிராண்டா இருக்குங்கண்ணா. இதோட ரேட்டு 305 ரூபான்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
கொண்டு போய் வச்சோம்னா நம்ம தீபாவளி நம்ம கடை தான் புதுசாக தெரியும்.
தீபாவளிக்கு நம்ம கடை தாங்கண்ணா புதுசா தெரியும். நியூ ஷாப் நியூ கலெக்ஷன்றது இதுதாங்கண்ணா.
ஓகே, எடுத்து போய் வித்து நல்லா லாபம் சம்பாதிக்கலாம்.
நல்ல லாபம் தாராளமா பார்க்கலாங்கண்ணா. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொண்டு போனா 2 நாளே வித்துட்டு நீங்க மறுபடியும் எடுக்க வருவீங்கண்ணா.
கைராசியான கடை சூர்யா டெக்ஸ்னா
சூர்யா டெக்ஸுக்கு வந்தீங்கன்னா நல்ல லாபம்ங்கண்ணா, உங்களுக்கு வெற்றி உறுதிங்கண்ணா.
வெற்றி உறுதி. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
பார்க்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரீங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா கீழே பார்டர்ல இருந்து அங்கங்க புட்டால பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல டிசைன் வச்சு வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
ஸ்டோன் ஒர்க் அங்கங்க இருக்குங்கண்ணா.
இப்போ நல்லா ஃபேன்சியாக இருக்குமா சேலை?
நல்ல ஃபேன்சியா இருக்குங்கண்ணா. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனா இருக்குங்கண்ணா. இது முந்தி, இது பிளவுஸுங்கண்ணா.
ஓகே,
சாரி ஃபுல்லா இப்படி இருக்குங்கண்ணா. லாபத்துக்கு நீங்க விப்பீங்கண்ணா. நாங்க ஹோல்சேல் கடை வச்சிருக்கோம். எங்க கிட்ட வாங்கிட்டு போய் நீங்க ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு வச்சு நீங்க தாராளமா விக்கலாங்கண்ணா.
அந்தளவுக்கு உங்களுக்கு ரேட்டு சீப் ஏமா?
ரேட்டு சீப்புங்கண்ணா. அதே பாத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா. நம்ம சூர்யா டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல கலருக்கு டிசைனுக்கு பாத்தீங்கன்னா 4 கலருங்கண்ணா.
அப்பா ஓ, எதுவுமே கழிச்சு கட்டுற மாதிரி இல்லை மோய்,
எதுவுமே அப்படிலாம் இருக்காதுங்கண்ணா. இது பாருங்க, கலர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குங்கண்ணா. இந்த கலரு நல்ல கலர், 4 கலருமே நல்லா அட்ராக்டா இருக்குங்கண்ணா.
கண்ணை பறிக்குது.
உங்களுக்கு போனா நல்லா விற்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும்னு உங்களுக்கே தோன்ற அளவுக்கு இருக்குங்கண்ணா. இதோட ரேட்டு வெறும் 275 ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பாக்கலாங்கண்ணா. ஆனா நம்ம சூர்யா டெக்ஸ்ல அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் சாரிங்கண்ணா.
Stone work.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு லேஸோட வந்துருங்கண்ணா. பார்க்கவே நல்லா மின்னுங்கண்ணா. நட்சத்திரம் வானத்துல மின்னுற மாதிரி அவ்வளவு அழகா மின்னுங்கண்ணா.
அப்பா நட்சத்திரம் எப்படி வானத்தில் ஆயிரம் கணக்கில் பார்ப்போம்.
ஆமாங்கண்ணா. அது மாதிரி இது ஒரு கண்ணு பத்தாதுங்கண்ணா. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா. பார்க்கவே லுக்கா இருக்குங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா ஆமாங்கண்ணா, பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி ஒயிட் பேஸ்ல எம்ப்ராய்டோட ஜமக்கி வச்ச மாதிரி வந்துருங்கண்ணா.
சூர்யா டெக்ஸ்டைல் நட்சத்திரங்கள். ஓ ஏம்மா இதெல்லாம் கரெக்டாக தேவதை மாதிரி மாறிடுவாங்க.
ஆமாங்கண்ணா. இது பாருங்க, சாரியும் மின்னுது, பிளவுஸும் மின்னுது, சூப்பரா இருக்குங்கண்ணா. நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா தனித்துவமா தெரிவிங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த சேலை?
இதோட ரேட்டு வெறும் 325 ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ எல்லாம் தீபாவளி ஆஃபர் போயிட்டுருக்கு.
தீபாவளி ஆஃபர் சூப்பருங்கண்ணா. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துட்டு எதை விடுறது எதை எடுக்கிறதுனே தெரியாத அளவுக்கு நம்ம கடையில கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. இது ஆமாங்கண்ணா.
எங்கும் கிடைக்காத டிசைன் கலர்ஸ், கஸ்டமர் நம்பி வரலாம்.
கஸ்டமர் நம்பி வந்து தாராளமா எடுத்துட்டு போலாங்கண்ணா. இதெல்லாம் கலர் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பாக்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா மவுஸ் கிளாத்துங்கண்ணா. மவுஸ் கிளாத்ல ஆயில் பிரிண்டோட வந்துருங்கண்ணா. சாரி ஃபுல்லா வித் ஜாலரோட வந்துருங்கண்ணா. இது இந்த ஆயில் பிரிண்ட் போகுமான்னு கேட்டா போகாதுங்கண்ணா, கண்டிப்பா போகாதுங்க.
சேலை செமையாக இருக்குது.
இதெல்லாம் சூப்பர் நல்ல கிளாத்துங்கண்ணா. இதோட ஹைலைட்டே பாத்தீங்கன்னா பிளவுஸுங்கண்ணா.
ஓகேம்மா,
பிளவுஸ் பாத்தீங்கன்னா கைக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வச்சு வந்துருங்கண்ணா.
எம்ப்ராய்டரி ஒரு கோடை ப்ளவுஸு.
ஆமாங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட அங்கங்க ஜமுக்கி வச்ச மாதிரி இது மாதிரி வந்துருங்கண்ணா.
அப்பா அட்டகாசமாக இருக்குமா?
காம்பினேஷன் கலரே சூப்பரா இருக்குங்கண்ணா. இன்னொரு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சேலைக்கு இந்த பிளவுஸோட இதுலயே ஒட்டியான வந்துருங்கண்ணா.
அப்படியே அப்போ ஒட்டியான வந்துடுதா
ஆமாங்கண்ணா. நீங்க பிளவுஸ் சாரியோட சேர்த்தியே தரோங்கண்ணா.
நம்ம ஈரோடு சூர்யா டெக்ஸில்?
ஈரோடு சூர்யா டெக்ஸ்ல இது மூணும் சேர்த்தியே வெறும் 399 கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓ, 399 3 பீஸ் செட்டு
ஆமாங்கண்ணா, 399 கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 6 கலர் வந்துருங்கண்ணா.
இந்த மாதிரி வந்துடும். அப்பா பார்க்க அட்டகாசமாக இருக்குமா?
சூப்பரா இருக்குங்கண்ணா. கலர் அந்த சாரியோட கலருக்கும் ஒட்டியான பிளவுஸோட கலருக்கும் சூப்பரா இருக்குங்கண்ணா. பார்க்கவே கான்ட்ராஸ்ட் லுக்கோட செம்மையா இருக்குங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
சூப்பரா இருக்குங்கண்ணா.
நிறைய இடத்துக்கு விற்று போகலாம் கொண்டு போனால்.
சூர்யா டெக்ஸை நம்பி வந்தா உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல ஆயில் பிரிண்ட் சாரிங்கண்ணா. ஆயில் பிரிண்ட் கோல்டு கலர்ல வந்துருங்கண்ணா. பார்டர்லயும் ஆயில் பிரிண்ட் இருக்குங்கண்ணா. இது போகவே போகாதுங்கண்ணா. சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துருங்கண்ணா. வித் ஜாலரோடங்கண்ணா.
சேலை செமையாக இருக்குமா?
சூப்பரா இருக்குங்கண்ணா. பார்க்கவே கோல்டு கலர்ல கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. இதுக்கு பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்கன்னா இது ஜிகுனா இல்லைங்கண்ணா, ஜமுக்கி.
ஓ, ஜமிக்கு இருக்கா?
ஆமாங்கண்ணா, ஜமுக்கி ஒர்க்குங்கண்ணா. சாரி பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா அங்கங்க சின்னதா ஜமுக்கி டிசைன் வந்துருங்கண்ணா.
இப்போ அதெல்லாம் Deepavali fancy model.
Deepavali fancy model தாங்கண்ணா சூர்யா டெக்ஸ்ல.
ஓகே, ரேட்டுமா?
இதோட ரேட் வெறும் 325 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா நம்ம சூர்யா டெக்ஸ்ல.
பா, ரொம்ப கம்மி விலைமா, பரவாயில்ல.
கம்மி விலை தாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா லைட் கலரும் இருக்கு, டார்க் கலரும் இருக்குங்கண்ணா. இது செட்டுக்கு 6 கலர் வந்துருங்கண்ணா.
கடைக்கு வந்து அள்ளிட்டு போகலாங்க
தாராளமா அள்ளிட்டு போலாங்கண்ணா. நான் சொன்னதே தாங்கண்ணா. நீங்க ஒரு செட் எடுக்கணும்னு நினைச்சு வருவீங்க, ஆனா 10,000 ரூபாய் 20 ரூபாய்க்கு பில்லு போடுவீங்கண்ணா. அவ்வளவு குவாலிட்டியா இருக்குங்கண்ணா.
நம்ம சூர்யா டெக்ஸ், சூர்யா டெக்ஸில்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பாக்குறது பாத்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் சாரீங்கண்ணா.
Blue star.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா சில்வர் லைன்ல வந்துருங்கண்ணா. வித் ஜாலரோடங்கண்ணா. முந்தியில சாரி ஃபுல்லா இந்த பார்டர் வந்துருங்கண்ணா.
பா, கிராண்டாக இருக்குமா?
ஸ்டோன் ஒர்க்கோட அங்கங்க இல்லைங்கண்ணா. சாரி ஃபுல்லா இந்த பார்டர் பார்க்கவே உங்களுக்கு கிராண்டா லுக்கா இருக்குங்கண்ணா. நீங்க ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போலாங்கண்ணா.
எவ்வளோமா அந்த சேலை?
இந்த சேலையோட ரேட்டு வெறும் 415 ரூபாய்க்கு வித் பிளவுஸோட நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, வெறும் 415 ரூபா.
வெறும் 415 ரூபாங்கண்ணா. இதுல ஒரு செட்டுக்கு 6 கலருங்கண்ணா. இந்த டிசைன் இந்த மெட்டீரியல்ல இதுவரை யாருமே தெரியலங்கண்ணா. யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இல்லாட்டி வரலாம்.
நம்பி வாங்கண்ணா. நம்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க சூர்யா டெக்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீங்கண்ணா.
Soft silk.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா கலர் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருக்குங்கண்ணா. பிங்க் வித் ராமர் கிரீனுங்கண்ணா. பார்க்கவே பட்டு சாரி ஃபீல்ல இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா.
அப்படியே பார்டர்லாம் பாத்தீங்கன்னா பட்டு சாரி ஃபீல்ல தாங்கண்ணா இருக்கும்.
பா, ஜொலிக்குதுமா சேலை.
இது செம்மையா இருக்குங்கண்ணா. நீங்க பார்க்கும்போதே பட்டு சேலை மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு போவீங்கங்கண்ணா.
இதெல்லாம் கல்யாணம் பெண்ணுக்கே கட்டலாம், உரம்பரைக்கு எடுத்து கொடுக்கலாம்.
சூப்பரா இருக்கும். கல்யாணத்துக்கு நீங்க குடுக்கறவங்களா இருந்தா இதெல்லாம் குடுக்கலாங்கண்ணா. அவங்களும் நம்ம கடைக்கு வரலாங்கண்ணா.
ஆனால் செட் வைஸ் தான் கொடுப்பீங்க.
செட் வைஸ் தாங்கண்ணா. யார் வந்தாலும் செட் வைஸ் தாங்கண்ணா.
எவ்வளோமா அந்த சேலை?
இந்த சேலை பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, ஏகப்பட்ட கலர்ஸ் பாருங்க, டிசைன்ஸ்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. கான்ட்ராஸ்டா இருக்கு பாருங்க. மேங்கோ வித் கிரீனு. அதே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா மேங்கோ, கீழே எல்லோ, கிரீனு கீழே எல்லோ அப்படி இருக்க மாதிரி எல்லாம் இருக்குங்கண்ணா. நிறைய கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்குங்கண்ணா நம்ம கடையில.
இதில் ட்ரெண்டிங் மாடல் தான்
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தாங்கண்ணா.
நம்ம சூர்யா டெக்ஸ் ஈரோட்டில்.
சூர்யா டெக்ஸ் ஈரோட்ல எல்லாமே ட்ரெண்டிங் மாடல், நியூ கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்பன் கிளாத்துங்கண்ணா. ஸ்பன் கிளாத்ல டை அண்ட் டை மாடலுங்கண்ணா.
ஓகேம்மா.
பார்க்கவே நல்லா கலர் டிஃப்ரெண்டா இருக்குங்கண்ணா. இதுல ஹைலைட் பாத்தீங்கன்னா பிளவுஸுங்கண்ணா.
ஓ, ப்ளவுஸ்
சாரி கலர்ல ஒயிட் பேஸ்ல பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
நல்லா அந்த வானத்தில் மேகமூட்டம் எப்படி இருக்கும்?
ஆமாங்கண்ணா, நட்சத்திரம் என்ற மாதிரி வானத்துல நட்சத்திரம் என்ற மாதிரி அழகா இருக்குங்கண்ணா.
அப்பா அழகாக இருக்குமா சேலையெல்லாம். ரேட்டுமா?
பார்க்கும் போதே கண்ணை பறிக்கிற மாதிரி மின்னுங்கண்ணா.
ஓகேம்மா, ரேட்டு சீப் தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் 385 ரூபாய்க்கு சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்பா ஏகப்பட்ட டிசைன் கலர்ஸ்.
கலர் டிசைன்ல சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா,
இந்த சாரிக்கும் இந்த பிளவுஸ் டிசைனுக்குலாம் செம்மையா இருக்குங்கண்ணா.
நம்ம சூர்யா டெக்ஸில்
நம்ம சூர்யா டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் நியூ கலெக்ஷன் தாங்கண்ணா. இன்ஸ்டா ஃபேமஸ், யூடியூப் ஃபேமஸ், நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே நம்ம சூர்யா டெக்ஸ்ல.
ஃபேஸ்புக் ஃபேமஸ்ஸு, வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் தான் நம்ம சூர்யா டெக்ஸ் ஈரோடு.
வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸுங்கண்ணா நம்ம ஈரோடு சூர்யா டெக்ஸுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா வைர ஊசி பட்டுங்கண்ணா.
ஓகேம்மா,
இதுல பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா டிசைன் சூப்பரா இருக்குங்கண்ணா. பார்டர் பாத்தீங்கன்னா பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா. டபுள் கலர்ல கோல்டு வித் பிங்கோட சூப்பரா இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
கிராண்டா இருக்குங்கண்ணா. இது முந்தி பாத்தீங்கன்னா அதே மாதிரி கிரீன் வித் பிங்கோட வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா,
பிளவுஸ் பார்டர் கலர்லயே வந்துருங்கண்ணா.
ரேட்டுமா இந்த சேலை?
இதோட ரேட் என்ன இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க.
ஏம்மா இது ஐரூஸ் பட்டில் ஒரு 600 ரூபா இருக்குமா?
அவ்வளோலாம் இல்லைங்கண்ணா, நம்ம சூர்யா டெக்ஸ்ல வெறும் 325 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ அவ்வளோதானா?
அவ்வளவுதாங்கண்ணா. நீங்க இதை எடுத்துட்டு போய் 750 850 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
ட்ரெண்டிங் மாடல் தான்,
ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. இதெல்லாம் பார்க்கும் போதே அப்படியே அழகா இருக்குங்கண்ணா. பட்டு சாரி ஃபீல் தாங்கண்ணா எல்லாமே.
நம்ம சூர்யா டெக்ஸில் தான் கிடைக்கும்.
நம்ம சூர்யா டெக்ஸ்ல எங்கேயுமே கிடைக்காத மாடல் டிசைன் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸ்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிராண்ட் சில்க்குங்கண்ணா.
ஓகேம்மா,
இது பாத்தீங்கன்னா சாரி டபுள் கலர்ல கான்ட்ராஸ்டா இருக்குங்கண்ணா. காப்பர் ஜரிகையோட வந்துருங்கண்ணா. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கட்டலாங்கண்ணா. மேரேஜ், பபட்டி ஃபங்க்ஷன், நிறைய ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாங்கண்ணா.
பட்டு மாடலில்
நிறைய பட்டு மாடலுங்கண்ணா. பார்க்கவே பட்டு மாதிரி இருக்குங்கண்ணா. நீங்க ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறதா இருந்தா தாராளமா வரலாங்கண்ணா. வியாபாரிங்களுக்கு கொடுக்குற ரேட்டே உங்களுக்கும் தருவோங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த சேலை?
ஆனா இதோட ரேட்டு வெறும் 550 ரூபாய்க்கு சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, நிறையா பார்க்கலாம். ஏம்மா
நிறைய பார்க்கலாங்கண்ணா. இதெல்லாம் வெறும் சாம்பிளுக்கு தாங்கண்ணா வச்சிருக்கோம். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா சூர்யா டெக்ஸ்ல.
நம்பி வரலாம்.
நம்பி தாராளமா சூர்யா டெக்ஸுக்கு வந்தா உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்குங்கண்ணா.
ஓகே, நன்றிம்மா.
நன்றிங்கண்ணா.